வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கருவாடு தொக்கு. என்ன கருவாடுனா நெத்திலி கருவாடு வச்சு எப்படி தொக்கு செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெத்திலி கருவாடு வாங்கியிருக்கேன். இது க்ளீன் பண்ணுறதா ரொம்ப கஷ்டம். ஆனால் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இதை செஞ்சிடலாம் டக்குன்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதோட தலையும் வாலையும் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் இருக்க தலை கிள்ளிடுங்க. அதேமாதிரி பேக்கில் வந்து அந்த வால் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருங்க. இதில் நிறையா மண் இருக்கும், அதனால் நல்லா அலசி நிறைய வாட்டி கழுவணும். இப்போ பார்த்தீங்களா, கட் பண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அது ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சிங்கன்னா இந்த பார்த்தீங்களா, இது மேலே இப்படி சுரண்டா அது மேலே இருக்க செதில்லாம் அழகாக வந்துடுது பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி செதில் வந்து வந்துடும். ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே போதும், நல்லா அதில் ஒட்டி இருக்கு இல்லையா, செதில் வந்துடும். அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம நல்லா அலசி எடுக்கணும். இதில் நிறையா மண் இருக்கும், கொர கொர கொரன்னு மண் இருக்கும், சின்ன சின்ன மண். அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாப்பிடும் போது அந்த மண் கடிப்படும். இப்போ நல்லா ஒரு 10 டைம்ஸ் வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கேன். நல்லா க்ளீனாக ஆகிடுச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதான். அந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுங்க, செதில் இல்லாமல். தலைவால் ஃபஸ்ட்டே கட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். நல்லா அது ஊற வச்சு அலசுனிங்கன்னா அது மேலே இருக்கிறது எல்லாமே இந்த ஸ்கின்னோட தோல் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். அடுத்து நம்ம தொக்குக்கு தேவையானது 2 வெங்காயம், 3 தக்காளி, ஒரு சின்ன பூண்டு ஒன்று எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வெங்காயமும் தக்காளியும் நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டை வந்து கட் பண்ண வேண்டாம், அதை வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். இடிச்சுக்கோங்க. நல்லா தட்டி இடித்து தோலோடு சேர்த்திங்கன்னா அது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை இதில் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து தட்டி வச்சுருக்க பூண்டு அது இதோட சேர்த்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி இதோட சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும்.
அடுத்து இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கருவாடுலேயே வந்து ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் யூஸ் பண்ணுற கருவாட்டில் உப்பு இல்லை, அதனால் நான் உப்பு சேர்த்துருக்கேன். சில கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்து அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து குழம்பு மிளகாய்த்தூள், இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஒரு மிளகாய்த்தூள் போதும், நம்ம எல்லாமே செஞ்சிடலாம், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ மிளகாய்த்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து அது நல்லா கொதிக்கணும். ஒரு கொதி வரும்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த நெத்திலி கருவாடு, அதை இதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கருவாடை சேர்த்துக்கோங்க. அது அடியில் தண்ணி இருக்கும், அதனால் அப்படியே கொட்டாமல் கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருவாடு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் அது வெந்து வரும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் உப்பு கருவாடாக இருந்துச்சுன்னா உப்பு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த உப்பே போதும்னா அதோட விட்டுறலாம். இப்போது கருவாடை நல்லா மூடி வச்சு அப்பப்போ கிண்டி விடுங்க. இப்போது ஃபைனலாக கருவாடு நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் ரைஸோடு மிக்ஸ் பண்ணி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஆல்ரெடி வந்து வாழைக்கருவாடு அதோட ரெசிபியும் போஸ்ட் பண்ணியிருக்கேன், வாழைக்கருவாடு குழம்பு. ஸோ அது வேணும்னாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.